அறம் காக்க கூடியிருக்கிற அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, it is not as if unfortunate, ஏன்னா இந்த நிகழ்விற்காக இராணுவ அமைச்சர் அவர் தான் வர்றதா இருந்தது. முதல்ல இந்த நிகழ்வு ஆப்ரேஷன் சிந்தூர் அந்த டைமில் நடக்கிறதா இருந்தது. அப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் நடக்கும்னு நமக்கு தெரியாது. அந்த நேரத்தில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வருவதற்கு ஒத்துக்கொண்டிருந்தார். அப்போது அந்த பாகிஸ்தான் தீவிரவாத தாக்குதல், அதை ஒட்டிய ஆப்ரேஷன் சிந்தூர், அதை ஒட்டி இந்த நிகழ்வு தள்ளி வைக்கப்பட்டுச்சு. இதில் என்ன ஒரு பாசிட்டிவ் அப்படின்னா, ஏற்கனவே இராணுவ அமைச்சர் மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு இந்த டிஃபென்ஸ் எக்ஸ்போ பற்றி தெரியும். அவர் வராதனால அடுத்து எம்ஓஎஸை போய் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது. அதற்கப்புறம் மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் எம்ஓஎஸ்க்கு தெரிஞ்சது. ஸோ இந்த மூணு பேருக்கும் தெரிவதற்காகத்தான் இந்த விஷயம் தள்ளி போச்சு என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வு உண்மையிலேயே இந்த குழுவினரை நான் மனதார பாராட்ட வேண்டும். ராம் அவர்களாக இருக்கலாம், என்னுடைய நண்பர் முத்துராமன் அவர்களாக இருக்கலாம், இவர்களுடைய அந்த கன்விக்ஷன் ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போது இந்த நிகழ்வில் 350 ஸ்டால் இங்கே போடப்பட்டிருக்கிறது. 200க்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப் உள்ளிட்ட தொழில் முனைவோர்கள் இங்கு தங்களுடைய அரங்குகளை அமைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் தாண்டி 350 B2B meeting நடந்திருக்கு. ஏன்னா வந்து ரிசல்ட் அதுதான். ஸ்டால் இருக்கலாம், விசிட்டர்ஸ் வந்து பார்க்கலாம், B2B meeting வந்து நடக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த விழா ஏற்பாட்டாளர்களுடைய அந்த ஸ்மார்ட்னஸை காட்டுற ஒரு விஷயமா இருக்க முடியும். அதற்காக இந்த டீம் தொடர்ந்து உழைத்து கொண்டிருக்கிற உழைப்பு மிகவும் பாராட்டத்தக்க ஒரு உழைப்பு, வியப்புக்கு உரித்தான ஒரு உழைப்பு. அந்த உழைப்பை நான் இந்த தருணத்தில் மனதார பாராட்டி கொள்கிறேன். இது வந்து மூன்றாவது முறையாக இங்கே தமிழகத்தில் நடக்குது. நான் அவங்ககிட்ட சொன்னேன், தமிழகத்தில் நடத்துது, இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் சுதந்திரா ஃபவுண்டேஷன் இந்த டிஃபென்ஸ் எக்ஸ்போவை நடத்த வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையும் நான் கொடுத்துருக்கேன். உத்தரப்பிரதேசத்தில் நடத்தணும்.
எல்லா மாநிலங்களிலும் கூட இந்த நிகழ்வு நடக்க வேண்டும். இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், இந்திய தேசத்தினுடைய புகழ் உலக அரங்கில் உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிறது. இந்த அளவிற்கு ஒரு உச்சம் அந்நிய படையெடுப்புகள் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இருந்திருக்கும். அதாவது இந்தியாவை நோக்கி தான் கொலம்பஸ் இந்தியாவை தேடி தான் போய் அமெரிக்காவே கண்டுபிடிச்சார். அப்போது இந்தியா எவ்வளவு ஒரு பீக்கில் இருந்திருக்கோ அந்த அளவிற்கான ஒரு பீக்கை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. பாகிஸ்தான் நம்மளை வந்து தாக்குது, தீவிரவாதிகளை விட்டு கோழைத்தனமான ஒரு தாக்குதல். அதற்கு பிறகு ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லி இதற்கு முன்பாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போரில் கூட நம்ம தாக்காத பாகிஸ்தானுடைய முக்கியமான நகரங்களை இந்த முறை நம்ம தாக்கி அழித்திருக்கிறோம், முக்கியமான இடங்களை. ஆனால் அங்கே இருக்கிற ஒரு குடிமக்களுக்கு கூட, காமன் சிவிலியனுக்கு கூட எந்த பாதிப்பும் இல்லாமல் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்காக நடத்தி முடிச்சிருக்கிறோம். இதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய டேரிஃப், அந்த டேரிஃப் விஷயத்தில் நம்ம எவ்வளவு அழகாக அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணோம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ வந்து அமெரிக்கா 50% டேரிஃப் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அமெரிக்கா கிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்ணலை, நீங்கள் வந்து இந்த டேரிஃபை ரெடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கல, எதுவுமே பண்ணல. நேரடியாக போய் சைனா கூட நம்ம பேசுகிறோம். ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் ரஷ்யாவை கூப்பிட்டு பேசுகிறோம். அதில் என்ன ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், சைனாவோடு எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டை நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தையை நம்ம நடத்தியிருக்கோம். ஏற்றுமதி இறக்குமதி ரெண்டுமே நியூட்ரலாக இருக்கணும். அதாவது 100 கோடிக்கு அங்கேருந்து இறக்குமதி நடக்குதுன்னா 100 கோடிக்கு ஏற்றுமதி நடக்க வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை நம்ம பேசியிருக்கோம். சீனா அதுக்கு ஒத்துக்கொண்டிருக்கிறது. இப்போது அமெரிக்கா இறங்கி வந்துருச்சு, உங்களுக்கு தெரியும். ஆனால் அமெரிக்கா இறங்கி வராமல் இருந்திருந்தா கூட நமக்கு என்ன லாஸ் அங்கே ஏற்பட்டிருக்குமோ, என்ன இழப்பு ஏற்பட்டிருக்குமோ, அதை விட 100 மடங்கு இந்த சைனாவினுடைய ஏற்றுமதி இறக்குமதி சமன்படுத்துதல் மூலமாக நம்ம அடைய போகிறோம். இந்த மாதிரியான விஷயங்களால தான் ட்ரம்ப் இறங்கி வந்திருக்கார். இப்போ வந்து நம்ம போய் பேசலை, நம்ம போய் கெஞ்சலை, நம்ம எதுவுமே பண்ணல. இன்றைக்கு அமெரிக்க தேசம் இந்திய தேசத்திடம் கெஞ்சி கொண்டிருக்கிறது. இந்திய தேசத்தினுடைய ஆதரவு எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. இப்போ சைனாவோட நம்ம ஏற்றுமதி சமன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கிற முக்கியமா இங்க பின்னாடி இருக்கிற இளைஞர்கள் உங்களை மாதிரி ஸ்டார்ட் அப்னால மட்டும்தான் அது சாத்தியம்.
சுதேசி என்ற தத்துவம், ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து பேசிகிட்டு இருக்கோம். சுதேசின்ற தத்துவம் வெள்ளக்காரன் பீரியடில் சுதேசி தத்துவம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பேசப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் சுதேசி தத்துவத்தினுடைய உச்சமாக எது இருக்க முடியுமோ அந்த உச்சத்தை தொட்டவர் நம்முடைய தமிழ்நாட்டு வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள். கப்பல் வாங்கி வெள்ளைக்காரனுக்கு எதிராக விடணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையெல்லாம் இந்திய தேசத்தில் எங்கேயுமே அப்படி ஒரு யோசனை கூட வராத நேரத்தில் ஒரு கப்பலை வாங்கி வெள்ளைக்காரனுக்கு எதிராக விட்டார். இந்த சுதேசி தத்துவத்தினுடைய முன்னோடி இந்த தமிழ் மண். ஆனால் அதற்கு பிறகு இந்த சுதேசி தத்துவத்தில் நம்ம நிறைய விஷயங்களை அந்த சிந்தனை இல்லாமல் நம்ம கோட்டை விட்டுட்டோம். உதாரணத்துக்கு செமிகண்டக்டர் மிஷன். செமிகண்டக்டர் நோக்கி இந்த உலகமே போய் கொண்டிருக்கும் பொழுது இந்திய தேசம் செமிகண்டக்டருக்குள்ளே போகல. ஆனால் இன்றைக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம செமிகண்டக்டர் மிஷன் ஆரம்பித்தோம். இன்றைக்கு சிப்பை கண்டுபிடிச்சி அதை மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் கொடுக்கிறார். இது இந்த தேசத்திற்கே ஒரு பெருமை மிகுந்த ஒரு தருணம். செமிகண்டக்டர்ல சீனா பெரிய ஆளா இருக்கலாம், கொரியா பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா எந்த தேசமும் ஆரம்பிச்சு 2 வருஷத்துல அந்த இண்டஸ்ட்ரியோடைய பீக்கை தொட்டதா சரித்திரமே இல்லை. அந்த சரித்திரத்தை இந்திய தேசம் இன்றைக்கு சாதித்து காட்டியிருக்கிறது. இப்போ அடுத்து நம்ம இப்போ செமிகண்டக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இழந்துட்டோம். அதாவது பின்னாடி போய் அந்த பஸ்ஸு போனதுக்கப்புறம் பின்னாடி போய் பிடிச்சிருக்கோம் அந்த பஸ்ஸை. இப்போ ஏஐ அப்படின்னு ஒரு பஸ்ஸு போயிட்டு இருக்கு. இந்த பஸ்ஸை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. நான் இன்றைக்கு உங்கள் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன். நான் அஸ்வத்தாமன், எனக்கு அரசியல் அறிமுகம் சொன்னார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர். இந்தியாவில் தயாரிக்கப்படுகிற முதல் இண்டிஜீனியஸ் LLM project Tamil AI உடைய ஃபவுண்டர் நான். தமிழ் மொழிக்காக பிரத்யேகமாக நம்ம ஒரு LLM உருவாக்கிட்டு இருக்கோம். அது தமிழ் மொழிக்காக ஃபஸ்ட்டு ஃபேஸில் இருக்கும். அடுத்தது ChatGPT மாதிரி ஒரு ஹோலிஸ்டிக் ஏஐயாக உருவாக்குறோம். இப்போது ஏன் நம்ம தேடி தேடி இப்போ டிஃபென்ஸ் இருக்குது. இப்போ டிஃபென்ஸில் வார்ஃபேரில் ட்ரோன் வந்து உள்ளே பூந்து இந்த ட்ரோன் வார்ஃபேரில் நம்ம அதையும் ஜெயிச்சிட்டோம். ஆனால் அந்த ட்ரோன் வார்ஃபேரில் எவ்வளவோ தந்திரங்கள் இருந்தது. FPV ட்ரோன்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பாகிஸ்தான்காரங்க பறக்க விட்டான், டைவர்ட் பண்ணான். நம்மளுடைய ஆயுதங்களை வந்து எப்படியாவது வீணாக்கி விடலாமா அப்படின்லாம் சொல்லி ட்ரை பண்ணான். ஒன்றும் நடக்கலை.
ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, ட்ரோன் வார்ஃபேர் அப்படிங்கிறது போர் முறைகளில் மிக நவீனமான யுக்தி, வெரி லேட்டஸ்ட் ட்ரெண்ட் அது வார்ஃபேரில். ரஷ்யா உக்ரைன் வாரில் கூட உக்ரைனிடம் ரஷ்யாங்கிற ஒரு பெரிய தேசம் ட்ரோன் வார்ஃபேரில் தடுமாறுச்சு. ஆனால் ட்ரோன் வார்ஃபேரில் தடுமாறாமல் மிக துல்லியமாக அதை எதிர்கொண்ட தேசம் உலகத்தில் இன்றைக்கு இந்திய தேசம் மட்டும்தான் என்கிற பெருமையை நாம் அடைந்திருக்கிறோம். ஆப்ரேஷன் சிந்தூர் வெற்றி என்பது எப்படி 1947 நம்ம சுதந்திரம் அடைந்ததற்கு இப்போ வருஷ வருஷம் அதை கொண்டாடி சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறோமோ, சுதந்திர தினன்றதா தானே, அப்படி நாம் அடுத்த 500 வருடங்கள் கடந்தும் கூட ஒரு விஷயத்தை நினைச்சு நம்ம சந்தோஷப்பட்டு கொண்டாடணும் அப்படின்னு சொன்னா அது இந்த ஆபரேஷன் சிந்தூரினுடைய வெற்றி. இந்திய தேசத்தின் மீதான நன்மதிப்பு, இந்திய இராணுவம் நம்முடைய மிலிட்ரி மீதான அந்த நன்மதிப்பை ஆபரேஷன் சிந்தூர் மாற்றி காட்டியிருக்கிறது. இன்றைக்கு இராணுவத்தில் சுதேசியினுடைய பங்களிப்பு, அதாவது ஆத்ம நிர்பர் பாரத், செல்ஃப் ரிலையன்ட்டுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய இளைஞர்கள், ஒரு இளைஞர்கள் 4 பேர் சேர்ந்து ஸ்டார்ட் அப் ஆரம்பித்து ட்ரோனை வந்து மிலிட்ரிக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க, மிலிட்ரிக்கு தயாரித்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் இந்திய தேசத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக இருந்து கொண்டுட்டு இருக்கு. நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், அந்த சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். செல்ஃப் ரிலையன்ட், ஆத்ம நிர்பர், சுதேசி அப்படிங்கிறது ஏதோ பொருளாதாரம் சார்ந்த தத்துவம்னு நினைச்சிடாதீங்க. The thought of self-reliant is not merely related to economics. It's a strong feeling. It should be in every mind of Indian, every soul of Indian. அது வெறும் பொருளாதாரம் சார்ந்த தத்துவம் இல்லை. சுதேசி அப்படிங்கிறது, செல்ஃப் ரிலையன்ட் அப்படிங்கிறது, ஆத்ம நிர்பர் அப்படிங்கிறது ஏதோ பொருளாதாரம் சார்ந்து, எக்கனாமிக் சார்ந்து யோசிக்கிற தத்துவம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. செல்ஃப் ரிலையன்ட் அப்படிங்கிறது நம்முடைய ஆன்மாவில் கலந்திருக்க வேண்டிய ஒரு தத்துவம், நம்முடைய லைஃப் ஸ்டைலில் கலந்திருக்க வேண்டிய ஒரு தத்துவம். நீங்கள் ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதில் ஒரு ப்ரையாரிட்டி வைக்கிறீங்க. அந்த கார் எப்படி இருக்கணும், இத்தனை பேர் உட்காரணும், ஒரு செடானாக இருக்கணும், ஒரு எஸ்யூவாக இருக்கணும், ரூஃப் டாப் இருக்கணும், இப்படிலாம் ப்ரையாரிட்டி வைக்கும் பொழுது ஒரே ஒரு ப்ரையாரிட்டி, அது இந்தியன் மேட் காராக இருக்கணும், இந்திய கம்பெனி தயாரிக்கிற காராக இருக்கணும் ஃபஸ்ட்டு. இல்லை அது உங்கள் ப்ரையாரிட்டியில் வரல, நீங்கள் எதிர்பார்த்தது மாதிரி அந்த காரில் இல்லை அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் மேக் இன் இந்தியாவாக இருக்கணும். அதுவும் இல்லை அப்படின்னு சொன்னால், இல்லை எங்களுக்கு இது ரெண்டுத்துலேயுமே கேட்டகரியில் வரல சார், நாங்கள் மூணாவதாக ஒரு காரை தான் சூஸ் பண்ணுறோன்னா ஓகே. ஆனால் அந்த தேர்வில், அந்த எண்ணத்தில் நமக்கு சுதேசி என்கிற ஒரு கான்செப்ட் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
அந்த சுதேசி என்கிற தத்துவம் சார்ந்த எண்ணத்தை நம்ம நாடு முழுவதும் சின்ன சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு நாம் விதைத்து கொண்டே இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் நம்ம வாங்குற பேஸ்ட்லேருந்து, நம்ம வாங்குற சோப்புலேருந்து, நம்ம வாங்குற எந்த ஒரு பொருளையுமே இது இந்திய தயாரிப்பா, இந்தியன் ப்ராடக்டான்னு பார்த்து வாங்குற ஒரு தன்மையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இதை நாம் வளர்த்து கொண்டோம் என்று சொன்னால் இந்திய தேசம் உலகத்தினுடைய நம்பர் 1 பொருளாதார தேசமாக மாறும் என்பதில் நமக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால், உலகத்தில் 6ல் 1 பங்கு நுகர்வோர், கன்சியூமர்ஸ், 1/6, 6ல் 1 பங்கு கஸ்டமர்ஸ், கன்சியூமர்ஸ் நம்முடைய தேசத்துல தான் இருக்கும். நம்முடைய தேசத்தில் ஒரு இளைஞர்கள் 4 பேர் தொழில் ஆரம்பித்தா யாரையும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய நாட்டில் இருக்கிற நுகர்வோர்களே, கன்சியூமர்ஸே நமக்கு போதும். இன்னொரு எண்ணத்தை நம்ம விதைக்கணும். இந்த நாட்டில் படிச்சுட்டா வேலைக்கு போகணும், படிச்சுட்டா வேலைக்கு போகணும். இளைஞர்கள் படிச்சுட்டா உடனே ஏதாவது ஒரு கம்பெனியில் போய் மாத சம்பளத்துக்கு வேலைக்கு சேரணும். இந்த தாட் ப்ராசஸ் இந்திய தேசத்தில் முழுசுமாக இருக்குது. ஒரு பையனுக்கு நீங்கள் பொண்ணு பார்க்க போகிறீங்கன்னா கூட பையன் வேலை செய்கிறான்னா ஓகே, ஏதோ ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் வேலை செய்கிறான்னா ஓகே. ஆனால் அவன் ஏதோ ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு தொழில் வச்சுருக்கான், ஒரு கடை வச்சுருக்கான்னா அது தாழ்வாக நினைக்கிற ஒரு மனப்பான்மை இருக்குது. அதனால தான் இங்கே அன்எம்ப்ளாய்மெண்ட் பிரச்சனையும் வருது. 138 கோடி பேர் இருக்கிற ஒரு தேசத்தில் இந்திய இன்டெகிரல் ஹியூமனிசம் பேசுகிற ஒரு தத்துவம், இன்டெகிரல் ஹியூமனிசம் என்கிற தத்துவம் சார்ந்த ஒரு நாட்டில், இது முதலாளித்துவ நாடு கிடையாது, கார்ப்பரேட்டை மட்டுமே நம்பிட்டு இருக்க நாடு கிடையாது. அப்படி இருக்கும்போது 138 கோடி பேர் இருக்கிற தேசத்தில் எல்லா இளைஞர்களுக்கும் வேலை கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இங்கே எம்ப்ளாய்மெண்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் பிரச்சனை இங்கே உருவாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால், தொழில் தொடங்க வேண்டும் என்கிற எண்ணம் இளைஞர்களிடமிருந்து இங்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா இளைஞர்களும் காலேஜ் முடிச்சுட்டு வந்த உடனே நீங்கள் ஒரு கார்ப்பரேட் ஆரம்பிக்கணும்னு ஃபஸ்ட்டு யோசிக்கணும். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும்னு யோசிக்கணும். அது இல்லைன்னா தான் வேலைக்கு போகணும்னு யோசிக்கணும். இந்த இரண்டு தத்துவங்களையும் இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய தேசம் உலகத்தை ஆள தயாராகி கொண்டிருக்கிறது. வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.